பத்திரிகையாளர் சந்தித்து இங்கே பிரஸ் மீட்டிங் நடக்கும் என்று PRO Govindaraj அவர்களிடம் சொல்லவில்லை. அன்னதானம் வழங்க இருக்கின்றேன், ஆனால் இன்று காலையில் நீங்கள் வருகிறீர்களா என்று கேட்டார். நான் வந்துதான் கொடுக்க இருக்கின்றேன் என்று சொன்னேன். என் மகள் இலக்கியாவுடைய மகன் ஜேசன் அவன் கையால் கூட கொடுத்தால் போதும் என்று நினைத்துக் கொண்டுதான் வந்தேன். என்னவென்று கேட்டால், அன்னதானம் வழங்க வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன அந்த வள்ளலார் அவருடைய ஜீவகாருண்யம், அதை போல ஜீவகாருண்யத்தை மனதிலே கொண்டு அங்கே அந்த வடலூரிலே ஒரு அணையாத அடுப்பு இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது, என்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னதைப் போல வயிறு பசித்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அங்கே அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு வாழ்க்கையிலே அன்னதானம் செய்ய வேண்டும். என்ன தானம் செய்தாலும் அதில் கிடைக்காத ஒரு நிம்மதி இந்த அன்னதானத்தில் தான் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த அன்னதானத்தை எங்களுடைய ஆத்மன் ட்ரஸ்ட், சிம்புடைய ஆத்மன் அறக்கட்டளையின் சார்பாக இன்றைக்கு இதை இங்கே நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதும் சிம்பு ரசிகர் மன்றங்களுக்கு, அந்த மன்றத்தின் தோழர்களுக்கு மாவட்ட அளவிலே இன்னைக்கு அந்தந்த மாவட்டங்களிலே வள்ளலார் ஐயா அவர்களுடைய இந்த பிறந்த நாளில், அவதரித்த நாளிலே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்துங்கள் என்று சொன்னவுடன் நாங்கள் விடுத்த இந்த கோரிக்கைக்கு என் அன்பு மகன் சிம்புவின் அன்புக்காக, அவர் சொன்னதற்காக அன்புடன் இன்றைக்கு ஆங்காங்கே இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிம்புடைய ரசிகர் மன்றத்தின் தோழர்களுக்கும், அவர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிம்பு ரசிகர் மன்றத்தின் தலைவர் அன்பு தம்பி வாசு அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றக்கூடிய அத்தனை சிம்பு மன்ற தோழர்களுக்கும், உதாரணத்துக்கு இந்த நிகழ்ச்சியிலே இங்கே சிம்பு மன்றத்தின் தோழர்களாக வந்து நிற்கக்கூடிய கணேஷாக இருக்கட்டும், சிம்பு பிரகாஷாக இருக்கட்டும், சதீஷாக இருக்கட்டும், சந்தோஷாக இருக்கட்டும், அண்ணாதுரையாக இருக்கட்டும், அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திவ்ய மனமே தேவாலயமாகும், ஜீவ காருண்யமே தெய்வமாகும். இதுதான் என்ன நான் சொல்ல வர்றது. இந்த மனசுல மனதே ஒரு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோருக்கு சிவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி ஒளி விளக்கே என்று திருமூலர் ஐயா பாடினார். அதனால் இந்த உள்ளம்தான் பெருங்கோயில், திவ்ய மனமே தேவ ஆலயம், அதை போல ஜீவ காருண்யமே தெய்வமாகும் என்ற இந்த லட்சியத்தின் அடிப்படையிலே நாங்கள் எங்கள் ஆத்மன் அறக்கட்டளையின் சார்பாக எங்களால் முடிந்த அளவுக்கு அவ்வப்போது அன்னதானம் செய்து கொண்டே இருப்போம் என்பதை இந்த அவருடைய அவர் அவதரித்த இந்த நல்ல நாளிலே தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கேட்ட உங்களுடைய அன்புக்காக நாங்கள் பிரஸ் மீட்டிங் லைட் எல்லாம் கூட அரேஞ்ச் பண்ணல, திடீர்னு நீங்க மேய்க்க வச்சு பேச சொன்னோன்னே உங்களுடைய அன்பு ஜீவ காருண்யம்னு சொல்றேன், உங்க அன்பு நீங்க பேசுன்னு சொல்றீங்க, நீங்க பேச சொன்னதுக்காக உங்களுக்காகத்தான் நான் பேசி.